அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எந்த பொருட்கள் மாற்றம் செய்ய போறாங்க, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் ஜூன் மற்றும் மே மாதங்களில் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய மே மாதங்களில் தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக ஜூன் மாதம் அதற்கான பொருட்களை ரேஷன் அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளாமல் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இதற்கு பல்வேறு தரப்பினர் புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதாவது குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் நீங்கள் பொருட்கள் வாங்கும்போது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலியமாக பல்வேறு நபர்கள் அவங்க சொந்த ஊரில் வேலை செய்யாமல் வெளியூரில் போய் வேலை செய்வாங்க. இதன் காரணமாக அவங்க வெளியூரில் ரேஷன் கடைகளில் போய் பொருட்கள் வாங்கும்போது பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டால் அவர்கள் மீண்டும் சொந்த ஊர்களுக்கு சென்ற பிறகுதான் தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருட்கள் அவங்க ரேஷன் கடைகளில் கொடுக்கப்படுவாங்க. அதனால் அவர்கள் அந்த பொருட்களை வாங்க முடியாமல் இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. அதே போன்று ஜூன் மாதங்களிலும் பாமாயில், துவரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக ஜூலை மாதம் முதல் வாரத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீங்கள் இந்த மாதம் வாங்கவில்லை என்றால் அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ளாமல் என அறிவிக்கப்பட்டாங்க. இரண்டாவது புதிய அறிவிப்பு, ரேஷன் கடைகளில் விரைவில் வரக்கூடிய கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ கைரேகை பதிவு பண்ண பிறகுதான் உங்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படுறாங்க. இந்த திட்டங்கள் விரைவில் மாற்றப்படும். ரேஷன் கடைகளில் குறிப்பாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் இந்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் இதை செய்தால் மட்டுமே அவர்களுக்கு ரூபாய் 1000 கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி அலுவலகங்கள் அல்லது இ-சேவை மையங்களில் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு சான்றாக தற்போது எஸ்எம்எஸ் உங்களோட மொபைலுக்கு அனுப்பப்படுவாங்க. ஏற்கனவே மேல்முறையீடு செய்தவர்கள் 1,48,000 பேர் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2.30, அதாவது 2,30,000 நபர்கள் இதில் கூடுதலாக இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.